வணக்கம் நண்பர்களே, நம்முடைய இன்று ஒரு தகவல் யூடியூப் சேனலில் நமக்கு ஒரு தினம் தினம் ஒரு கோயிலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது நாளைக்கு சனிக்கிழமை நம்ம பெருமாள் கோயில் தான். நான் இந்த வாரம் பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போய்கிட்டு இருக்கேன். அதனால் எங்கள் ஊருக்கு பெருமாள் கோயில் பற்றி சிறப்பம்சம் சொல்கிறேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா கிபி 1200, அதாவது 1200 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோயில் கட்டப்பட்டதான் வரலாறு. இந்த கோயிலோட மூலவர் பார்த்திங்கன்னா திருக்கச்சி நம்பிகள். இவர் என்ன பண்ணாருனாக்கா, எல்லா கோயிலுக்கும் பூ தொடுத்து கொடுக்கறத வேலையாக வச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ என்ன ஆகுனா, இங்கே பூ தொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புதூர் போய் ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கும் அப்புறம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கும் பூ கொடுத்துக்கிட்டு இருந்தார். காலப்போக்கில் வயோதிக தன்மைனால அவரால் போக முடியல. அப்போ பக்தனுக்காக பெருமாள் என்ன பண்ணார், என்னை தேடி நீ வராத, உன் இருக்கிற இடத்துக்கு நான் உனக்கு காட்சி தரேன்னு சொல்லிட்டு அவரை தேடி அவருக்காக மூணு பெருமாளும் ஒரு சேர காட்சி அளித்த இடம்தான் பூவிருந்தவல்லி திருக்கச்சி நம்பிகள் சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா ரங்கநாதருக்கு தனி சந்நிதி இருக்குது, வரதராஜ பெருமாள் தனி சந்நிதி இருக்குது, ஸ்ரீனிவாச பெருமாள் தனி கோயில் சந்நிதி இருக்குது. இந்த கோயில் பார்க்கவே பிரம்மாண்டமாக அழகாக இருக்குங்க. சென்னைக்கு வரும்போது பூந்தமல்லி தான் என்ட்ரி. கண்டிப்பாக இந்த கோயில் வாங்க, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது. நன்றி.